பங்கு வர்த்தகத்தில் லாபம் எடுக்கிறது பல பேருடைய கனவாக இருக்குது. நிறைய பேர் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க ஆரம்ப கட்டத்தில் நஷ்டம் அடைஞ்சாலும் தொடர்ந்து போராடி அவங்க அனுபவத்தில் லாபம் செய்கிற முறையை கற்றுக்கொள்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க வந்து புதிதாக வர்றவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. யூடியூப்பில் சேனல் வச்சிருக்கிற நிறைய பேர் பயிற்சி அளிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்படி பயிற்சி பெற்றவங்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க எல்லாமே பயிற்சிக்கு அப்புறம் பங்கு வர்த்தகத்தில் லாபம் அடையிறாங்களா, அவங்களுடைய ட்ரேடிங்கில் லாபகரமாக இருக்கா, இதுதான் இப்போதைய கேள்வி. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala finance channel. வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். மார்க்கெட் நிலவரம்லாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தோம் சார். ஆஃப்டர் பாகிஸ்தான் வார் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு மார்க்கெட்டு.
ஆ இம்ப்ரூவ் ஆனால் கூட ஒரு லெவலில் போய் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பெருசாக மேலே போகல, ஒரு நாள் தான் மேலே போய் தூக்குனாங்க.
ஆ மேலே கரெக்டு.
இன்னைக்கு வந்து முக்கியமாக டாபிக் நம்ம வந்து இந்த ட்ரைனிங் பற்றி தான், ட்ரைனிங் ஆன் ஸ்டாக் மார்க்கெட்டு. இதில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற ஹெட்டிங் வந்து ட்ரைனிங் ஆல்ரெடி எடுத்தவங்க அதுக்கப்புறம் வந்து ட்ரேடிங்கில் என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னால். உங்களுக்கு தெரியும், யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே பேரலாக ட்ரைனிங் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப ப ரொம்ப பழைய யூடியூபர் இருந்தாலும் சரி, இப்போ இடையில வந்தவங்களும் சரி, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியுமே, ட்ரைனிங்னா அதில் என்னென்னலாம், இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் என்னென்னலாம் அதை பற்றி பேசுகிறாங்க, அந்த டாபிக்ஸ்லாம் சில சொல்லுங்களேன். ட்ரைனிங் எடுக்கிற கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபண்டமெண்டல் பார்ப்பாங்க, டெக்னிக்கல், ரெண்டாவது இது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல், இதெல்லாம் பற்றி சொல்லித் தருவாங்க.
ஆ சரி,
நான் அப்புறம் வந்து இது மூவிங் ஆவரேஜ், மூவிங் ஆவரேஜ் மேலே போனால் பை பண்ணோம், கீழே வந்தால் செல் பண்ணோம் அப்படின்னு டீச் பண்ணுவாங்க. அடுத்து பாட்டம் ஃபிஷிங், டாப்பில் போனால் செல் பண்ணோம், ஷார்ட் அடிக்கணும்னு சொல்லி தருவாங்க. அதெல்லாம் இருக்குது சார் அதில்.
இல்லை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இன்ட்ராடேக்கா இல்லை பொசிஷனலுக்கா இல்லை வந்து
பொசிஷனலுக்கு வேற மாதிரி சொல்லி தருவாங்க. ஏன்னா கம்பெனி பேஸ் ஃபண்டமெண்டல் பார்த்துட்டு வாங்கி தரணும்னு சொல்லுவோம்.
ஆ
இன்ட்ராடேக்கு இந்த நான் சொன்ன resistance support level, moving average அதெல்லாம் வச்சு தான் சொல்லி தருவாங்க.
இதெல்லாம் வந்து இன்ட்ராடேனா ஈக்விட்டிக்கா இல்லை டெரிவேட்டிவ்ஸ்க்கா?
ஈக்விட்டிஸ் டெரிவேட்டிவ் இன்ட்ராடே பண்ண மாட்டாங்க, அது பொசிஷனல் மாதிரி வரும்.
டெரிவேட்டிவா இன்ட்ராடேல?
வாங்கி வச்சுட்டு ஹோல்ட் பண்ணிட்டு
ஆ
எக்ஸ்பைரி முன்னே நல்லா ப்ரைஸ் வந்தால் கொடுப்பாங்க, அது மாதிரி இருக்கும். அதில் கால் ஆப்ஷன் இருக்குது, புட் ஆப்ஷன் இருக்குது, அமெரிக்கன் ஸ்டைலு.
ஸோ ஸோ நீங்கள் இது ஸோ இதுக்கு முந்தின நிறுவனங்களில் நீங்கள் நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேருக்கு டிமேட் அக்கௌண்ட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதனுடைய அவுட்கம் அவுட்கம் என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் பேர் ரெகுலராக வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க?
ஆமாம், அது வந்து யாருமே வந்து ட்ரைனிங் முடிச்சு போனாங்கன்னா நம்ம நம்ம டச்சையெல்லாம் போயிடுது சார். அவங்க அவங்க ஓன் இதெல்லாம் பண்ணுறாங்க. ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதா யூஸ் பண்ணுறாங்களான்னு டவுட் தான்.
ஆனால் அவங்க அக்கௌண்ட்டை போய் நம்ம பார்க்குறதும் இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க
பார்க்கறதே இல்லை, ஃபாலோ பண்ணுறதும் இல்லை.
அவங்களும் கேட்கறது இல்லை.
அவங்களும் கேட்க மாட்றாங்க, நாங்களும் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
இல்லை, இப்போ அவங்க ஒரு ட்ரைனிங் எடுத்தவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, மறுபடியும் ரியல் டைமில் அவங்க ட்ரேட் பண்ணுறாங்க. பட் அவங்க சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதான்னு சொல்லி அவங்கள நீங்களும் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ஆமாம்,
இன்கேஸ் அவங்க எங்கேயா ஸ்ட்ரக் எங்கேயா ஸ்ட்ரக் ஆகி அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா திருப்பி வந்து உங்களை வந்து கிளாரிஃபை பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு அதுவும் கிடையாது.
அவங்க அவங்களும் சொல் அதுவும் பண்ணுறது இல்லை சார்.
ஓ, இப்போ யூடியூபர்ஸே நிறைய பேர் இப்போ ட்ரைனிங் எடுக்கிறவங்க கூட அவங்களுக்கு வந்து பெங்களூர்ல கிளாஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல கிளாஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அது போக சில நிறைய பேர் ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறாங்க.
ம்
கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ட்ரைனிங் எடுத்தவங்க அந்த கஸ்டமர் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல என்ன ரிட்டர்ன்ஸ் எடுத்திருக்காங்க, ஒரு மந்த்ல ஆன் மந்த் ஒரு ஃபைவ் பர்சன்ட் எடுத்தாங்களா, த்ரீ பர்சன்ட் எடுத்தாங்களா, அந்த விவரங்கள் யாருமே கொடுக்கறது இல்லை. இப் ஆ இப்போ நம்ம ஊர்லயே எவ்வளோ பேர் வந்து ட்ரேடிங்ல இருக்கிறவங்களே மோஸ்ட் ஆஃப் the people வந்து உள்ள வரணும்னா ஒரு ட்ரைனிங் இல்லாம வர முடியாது.
சொல்றது இல்லை, சொல்றது இல்லை.
அதனால பாதி பேருக்கு மேல தேவைப்பட்ட முக்கால்வாசி வேசி பேர் கூட ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. ஆனா ரெக்கார்ட் ஆனா ஆனா ரெக்கார்டு படி பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்றவங்க ரொம்ப குறைவா தான் இருக்காங்க.
ஆமாம், அது பேசிக் வேணும் சார். ட்ரெயின் குறைவாக இருக்காங்க, கரெக்டு.
அப்ப ட்ரைனிங் கொடுக்குற கம்பெனியோட ஃபால்ட்டா இல்ல ட்ரைனிங் எடுத்தவங்களோட கஸ்டமரோட ஃபால்ட்டா இது?
ட்ரைனிங் கஸ்டமரும் அதில் கொஞ்சம் திருப்பி ஃபீட்பேக் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், டவுட்டை கேட்கணும். அப்போ தான் வந்து நம்ம சொல்ல முடியும்.
இப்ப நான் நாம ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம் ஒரு கஸ்டமருக்கு, மறைமலை நகர்ல இருந்தேன்.
இப்போ ட்ரைனிங் ஆ
அவர் பேர் இப்போ எதுவும் நம்ம இப்போ ரிலீவ் பண்ண போறது இல்லை. ரியலா அவர் தனியாக கூட அவர் நம்ம ஒரு சேனல் வீடியோல வந்து அவருடைய பேட்டி கூட எடுத்து போடலாம். அவங்க வந்து நமக்கு வந்து ஃபீஸ் வந்து ஒரு டென் தௌசண்ட் பே பண்ணி ட்ரைனிங் எடுத்தாரு.
ஆனால் ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் மந்த்லேயே ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் நமக்கு வேணும், சரிங்களா?
அது மாதிரி தான் சார் பண்ணணும் ஆக்சுவலா. அதான் சார் கரெக்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம சொல்லணும். நம்ம அதை தப்பு பண்ணாங்கன்னா அதை கரெக்ட் பண்ணணும்.
இப்போ நீங்கள் ஃபண்டமெண்டல் சொல்கிறீங்கன்னா அது வந்து ஈக்விட்டி வந்து டெலிவரி எடுத்து வச்சுக்கிறதுக்கு, ஃபியூச்சரில் வந்து டிவிடன் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி கான்செப்டில் தான் அது போகும்.
ஆமா.
ஆனால் அது இல்லாமல் வந்து ட்ரேடிங்னு பண்ணுறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து ஈக்விட்டியில் இன்ட்ராடேவோ இல்லை டெரிவேட்டிவ்ஸில் வந்து பொசிஷனலோ, ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ இதில் டெக்னிக்கல் விஷயம்னு சொன்னால் நீங்கள் எதாவது அதை பற்றியெல்லாம் சொல்லி கொடுப்பீங்க டெக்னிக்கல் விஷயம்னு?
டெக்னிக்கல்ல தான் சொன்னேன், இது மூவிங் ஆவரேஜ், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு, அப்புறம் மார்க்கெட்டு ப்ளஸ் அப்படியே மார்க்கெட்லேயே இது மார்க்கெட்லேயே வாங்கி விற்கிறது, அது மாதிரி பண்ணுவோம் sir. Long position, short positions அது மாதிரி பண்ணலாம் சார்.
இல்லை, இப்போ எப்படி பண்ணாவோட எல்லாமே நீங்கள் இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி சொல்லுவீங்க, இல்லை support and resistance support and resistance சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது எல்லாமே இப்போ லாஸ்ட் ஒன் வீக்காக அந்த நிஃப்டியோட மூவ்மெண்ட்டை பார்த்தோம்னா இதெல்லாம் பெருசாக ஒர்க் ஆகிற மாதிரி தெரியல.
ஓகே.
அன்னை அன்னைக்கு வந்து இந்த போரெல்லாம் நிறுத்தம் வந்துச்சுன்னு சொன்னதுக்கு அன்னைக்கு நிஃப்டி வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஏறிச்சு. Nine hundred and sixteen nine hundred and sixteen எக்ஸாக்டாக சொன்னோம்னா.
ஆமாம்
சென்செக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட், பேங்க் நிஃப்டி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தேழு. சென்செக்ஸும் நிஃப்டியும் ஹிஸ்டாரிக்கல் மூவ்மெண்ட் அப்படின்றாங்க.
ஆமாம்
ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து பிரேக் அவுட்னு சொல்லி கூட எடுத்துட்டு இதுக்கப்புறம் இங்க வந்து மேலே போவோம் அது போவோம் அப்படின்வாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஆனால் அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மைனஸ்ல போயிடுச்சு. முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் கிட்ட நிஃப்டி வந்து மைனஸ்ல போயிடுச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் ஒரு எண்பத்தெட்டு பாயிண்ட் பிளஸ்ல க்ளோஸ் ஆச்சு, சரிங்களா?
கரெக்டு.
இன்னைக்கு வந்து டேட் வந்து பதினஞ்சு மேல தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில ஓப்பனிங்லேயே நிஃப்டி வந்து நூறு பாயிண்ட் மைனஸ் கொஞ்ச நேரத்திலேயே. ஸோ அடுத்து ஒரு பதினோரு மணி ஆகிறதுக்குள்ள மறுபடியும் நூறு பாயிண்ட் பிளஸ். இதுல வந்து எந்த டெக்னிக் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க?
எல்லா டெக்னிக்கும் ஃபெயில் ஆகுது. சம்டைம் ஒர்க் அவுட் ஆகும் சார். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை ஒரு ஒரு பிரேக் அவுட்டுன்னு சொன்னா ஒரு ட்ரெண்டு கொஞ்சம் தூரத்துக்கு போகணும்.
சம்டைம்.
இல்லை பிரேக் டவுன்னு சொன்னா கூட அது கொஞ்சம் தூரத்துக்கு போனாதான் ஒரு டார்கெட் வைக்க முடியும். நீங்க ஸ்டாப் லாஸ்லாம் சொல்லுவீங்க இல்லையா? ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வந்து அடிக்கடி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும்.
ஆமா
டெக்னிக்கல்ஸ் வந்து எங்கேயுமே உதவாம போறதுனால தான் மோஸ்ட் ஆஃப் the traders வந்து ப்ராஃபிட் எடுக்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்க ப்ராஃபிட் எடுக்கலைன்னா கூட நஷ்டம் அடைஞ்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள். அப்போ அந்த ட்ரைனிங் எடுத்ததனுடைய பர்பஸ் என்ன?
ஆமா
ஏன் ட்ரைனிங் எடுத்தோம்? ட்ரைனிங் கொடுத்தவங்களுடைய கிட்ட போய் அதை போய் கிளாரிஃபை பண்ணி, நீங்கள் ட்ரைனிங் கொடுத்தீங்க ஆனால் என்ன ப்ராஃபிட் எடுக்க முடியலன்னு சொல்லி ஃபீட்பேக்காக கொடுத்து திருப்பி அதை ரிவைவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை.
ஆ ஃபீட்பேக் ரிவைவ் பண்ணணும்.
ஆமாம், அது இதைத்தான் நம்மளுடைய ட்ரைனிங்லாம் நம்ம சரி பண்ணுறோம்.
ஃபீட்பேக்
எப்படின்னா நம்ம தியரட்டிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறோம், அப்புறம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்னு ஒரு மாதம் ஃபுல்லாகவே அவங்க கூடயே மார்க்கெட் டைமில் சப்போர்ட் பண்ணுறோம். அந்த மந்த் எண்டில் இப்போ இவர் சொன்ன மாதிரி நம்ம நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்து சொன்ன மாதிரி ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா ஒரு ஐம்பதாயிரமாவது அவருக்கு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி அவரை ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த கான்செப்ட்.
அதான் பர்பஸே, ட்ரைனிங் பர்பஸே அவங்க வந்து பார்ட்டிசிபென்ட் வந்து மேக்கிங் ப்ராஃபிட் தான்.
ஆமாம். ஸோ ரிப்பீட்டடாக நம்ம இதில் நிறைய விஷயங்கள்ல சொல்லியிருக்கோம். நம்மளுடைய பார்ட்டிசிபெண்ட்ஸு கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களால ப்ராஃபிட் எடுக்க முடியும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு கூட எங்கேயாவது அவங்களால எடுக்க முடியல, இல்லை லாஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க எந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணல, இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி கிளாரிஃபை பண்ணி திருப்பி அவங்கள வந்து ப்ராஃபிட் எடுக்கிற மூடில் பிளான் பண்ணி ஸ்டடி பண்ணி கொடுக்குறோம்.
அது பண்ணணும், கொண்டு வரணும், கொண்டு வரணும், கண்டிப்பாக கொண்டு வரணும்.
ஸோ இதுதான் இன்னைக்கு வீடியோவோட நோக்கம். பார்க்கலாம் நம்ம அடுத்த ட்ரைனிங்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்தவங்களையும் யாராவது ஒரு கஸ்டமரை நம்ம அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அவங்க ஒர்க் பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராஃபிட் எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களே நம்ம வீடியோவில் பேட்டி கொடுத்து நம்ம போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். சரிங்களா?
கண்டிப்பாக சார், பண்ணலாம் சார், பண்ணலாம்.
ஓகே, இன்னொரு நிகழ்ச்சியில் வேற ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம விவரமாக பேசுவோம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.